வாழ்வே தவம், யாவும் சிவம். இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்மளோட சக பயணி ஒருத்தவங்கள சந்திச்சுட்டு வந்தேன். அங்கே பேசின விஷயத்த இன்றைக்கி இதில் பதிவு பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். என்னன்னா, நம்மளை சுற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்குது. இப்போ வந்துட்டு இந்த தேர்தல் பற்றியும் அரசியல் பற்றியும் நிறைய விஷயம் நடக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம எல்லாருக்குள்ளாரையும் பல வகையான ஆதங்கங்கள் இருக்குதானே. இது சரியில்லை, அது அப்படி இருக்குது, இவன் இப்படி பண்ணுறான், இது எல்லாம் என்ன தெரியுங்களா, நம்ம குறை பேசுகிறோம். இந்த குறை பேசுகிறனால என்னாவது மாறுதா? ஏதாவது மாற்றம் நிகழ்ந்துதா? இல்லை தானே. அப்போது ஆனால் நம்ம பேச தான் செய்கிறோம். என்னன்னா வேறு என்ன பண்ணுறது, இந்த குறையை எங்கே போய் கொட்டுறதுன்னு தெரியாமல் கிடைச்சவங்கிட்டெல்லாம் சொல்கிறது. நான் இதுக்கு ஒரு தீர்வு சொல்கிறேன். என்னைய வளர்த்தவங்களில் ஒருத்தர் வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லுவார், கீழ் கணக்கு போடாதடி, மேல் கணக்கு போடு. கீழ் கணக்கு என்ன, மேல் கணக்கு என்ன? கீழ் கணக்குன்றது நமக்குள்ளார பேசிக்கிட்டு நமக்குள்ளார இந்த குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் கீழ் கணக்கு. அதுக்கு முடிவும் இல்லை, அதனால நம்மளுக்கு மாற்றமும் இல்லை. மேல் கணக்குன்றது இது எல்லாத்தையும் நடத்திக்கிட்டு இருக்கிற ஒரு சூத்திரதாரி இருக்கிறான்ல, அவன்கிட்ட அதை கொண்டு போய் சேர்த்தோமானால் கண்டிப்பாக தீர்வு வரும். இப்போது சமீபத்தில் நான் சொன்ன மாதிரி தீர்வு என்னன்றது ஒன்று தான். எதுனா இந்த நமச்சிவாய நாமம். நான் எவ்வளோ வாட்டி இதை திருப்பி திருப்பி சொல்ல முடியுமோ அத்தனை வாட்டி நான் திருப்பி திருப்பி சொல்ல தான் போகிறேன். நமச்சிவாயத்தை ஓதுவோம், கண்டிப்பாக நம்மளுக்கு ஏற்புடையதாக ஒரு நல்ல தீர்வு அமையும். அதில் எந்த சந்தேகமும் யாருக்குமே வேண்டாம். அதனால் மாற்றம் வேணும்னா நமச்சிவாயத்தை சொல்லுவோம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி நமச்சிவாய.